கானா கவிதரன், பல்கலைக்கழக மாணவன், கலைப்பிடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் தமிழர்களுடைய கரிநாளை பிரகடனப்படுத்தி எதிர்வரும் இரண்டாம் மாதம் நான்காம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் ஒரு பாரிய போராட்டம் ஒன்றினை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் சமூகமாகவும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கமும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதாக உள்ளோம். இந்த போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் மாதம் நான்காம் தேதி இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் இந்த தமிழர்களுடைய இறமை என்பது, இந்த தமிழர்களுடைய இந்த சுதந்திரம் என்பது பறிக்கப்பட்டதாகவே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடும் தொடர்ச்சியாக தமிழர் தாயகம் எங்கும் இன அழிப்பு என்றது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எனவே இதனை பிரகடனப்படுத்தி அனைத்து தரப்புகளையும் அழைத்து இந்த போராட்டம் ஒன்றினை நாங்கள் வடக்கு கிழக்கு ரீதியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதாக உள்ளோம். குறிப்பாக வடக்கில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கில் மட்டக்களப்பினை மையப்படுத்தியும் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்காக இருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்புகள், குறிப்பாக வர்த்தக சங்கங்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மற்றும் மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் மற்றும் கட்சி பேதமின்றி அனைத்து தரப்புகளையும் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் அழைத்து நிற்கின்றோம். எனவே தமிழ் தேசியத்தினுடைய, தமிழர் தாயகத்தினுடைய கரிநாளாக பிரகடனப்படுத்தி செய்கின்ற இந்த போராட்டத்தில் அனைத்து தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் நாங்கள் மாணவர் சமூகமாகவும் இந்த போராட்ட காரர்களாகவும் வந்து நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் இதை உங்களுக்கு வலியுறுத்தி நிற்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி. ஸ்ரீலங்காவின் நான்காம் தேதி சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாள் அனுஷ்டிக்கிற ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். கிளிநொச்சி மாவட்டத்தில் வடக்கு கிழக்கு இணைந்து ஐந்து மாவட்டங்களும் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மூன்று மாவட்டங்களும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. அதில் எங்களுக்கான ஆதரவினை அனைத்து வர்த்தக சங்கம், பொது அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் அமைப்புகள் அனைவரும் எங்களுக்கான அந்த போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். எங்களுடைய இந்த போராட்டம் பல்கலைக்கழக மாணவர்களும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் ஆகிய போராட்டமாகவே அந்த முன்னெடுப்பு நடக்கும். அந்த போராட்டத்துக்கு அனைத்து உறவுகளும் எங்களுக்கான ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றதை கேட்டுக்கொள்கிறோம்.
தர்மசீலன் சதுர்சன், கலைப்பிட மாணவர் ஒன்றிய தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். வருகின்ற நான்காம் தேதி ஸ்ரீலங்காவிற்கு சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கரிநாளாகவும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இப்போராட்டமானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் வடக்கில் கிளிநொச்சியை மையப்படுத்தியும் கிழக்கில் மட்டக்களப்பை மையப்படுத்தியும் நடைபெறுகின்றது. இப்போராட்டத்திற்கு அனைவரையும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பல்கலைக்கழக மாணவ சமுதாயம், சிவில் அமைப்புகள், வர்த்தக நிலையங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் அனைத்து உறவுகளையும் இப்போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் வடகிழக்கு ரீதியில் வந்து மொத்தமாக எட்டு மாவட்டங்களுக்கு இப்போராட்டம் சம்பந்தமான விடயங்களை கடத்துவதற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று கிளிநொச்சியில் வந்து இப்போராட்டத்திற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்போராட்டத்துக்கு அனைவரும் ஆதரவு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். செந்தூரன், முகாமைத்துவ மற்றும் வணிக பீட மாணவர் ஒன்றிய தலைவர். எதிர்வரும் பிப்ரவரி நான்காம் தேதி ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தினை தமிழர்களின் கரிநாளாக பிரகடனம் செய்து யாழ் யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகமும் தமிழ் சிவில் அமைப்புகளும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கமும் சங்கங்களும் சேர்ந்து எழுச்சிமிக்க போராட்டமாக மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளோம். இப்போராட்டத்தினை வலிமை மிக்கதாக மேற்கொள்வதற்கு அனைத்து சிவில் அமைப்புகளும் தமிழ் சமுதாயங்களும் அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் எந்தவித கட்சி பேதமுமின்றி கலந்து கொள்ளுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.